Hi friends, Karthigai Deepam serial அடுத்து வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுது? ரேவதி தன் மனதில் இருக்கும் காதலை சொல்ல போகிறாரா? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து ரேவதியும் கார்த்திக் ஹனிமூன் வந்துட்டாங்க. ஹனிமூன் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சுட்டாங்க. ஏன்னா வந்து கார்த்திகிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க ரேவதி. ரேவதி வந்து சண்டை போட்டு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போயிடுறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் காசு இல்லாமல் வந்து ரொம்பவே திணறி போய் நிற்கிறாங்க. ஆனால் வந்து இது கார்த்திக்கு எதுவுமே தெரியாது. அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து என்ன சொல்கிறாரு, ஏமா காசு இல்லையான்னு சொல்லுவோம். உன்னோட பார்த்தா வந்து புதிய கல்யாணம் மாதிரி தெரியுது, புது கல்யாணம் முடிச்சுட்டு ஏமா இப்படி மாப்பிள்ளை இல்லாமல் தனியாக வந்திருக்க, உன்னோட ஹஸ்பண்ட் எங்கம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே பதில் சொல்லாமல் வந்து ரேவதி வந்து அப்படியே நிற்கிறாங்க. ஆனால் வந்து வந்து பணம் கட்டுறதுக்கு பணம் இல்லை, என்னோட பர்ஸையும் பணத்தையும் வந்து யாரோ அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஓனர் வந்து ரொம்பவே கடுப்பாகி நிற்கிறாரு. சரி ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கான நான் அடைச்சிட்டு போயிடுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலையெல்லாம் இல்லைம்மா, வாமா உனக்கு ஒரு வேலை தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் வந்து பாத்திரம் கழுவ சொல்கிறாங்க. அந்த பாத்திரத்தை பார்த்தா வந்து அவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லா சமையல் பாத்திரத்தை பார்த்து ரொம்பவே திகச்சு போய் நிற்கிறாங்க கரெக்டாக. அப்போ தான் வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடந்துருதுன்னா, ரேவதி கிட்ட வந்து ஃபோன் பண்ண சொல்லுவோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு தெரியாது, நம்பர் சரியாக தெரியாதுன்னு சொல்லும்போது எந்த ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க அந்த ஹோட்டல் நேமை சொல்லுவாங்க. அந்த ஹோட்டல் நம்பருக்கு வந்து ஹோட்டலோட புக் நம்பர் சொல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நம்பருன்னு சொல்லிடுவாங்க, அந்த ரூம் நம்பரையும். இதனால வந்து அங்கே இருக்கவங்க வந்து ஹோட்டல் ஓனர் வந்து கண்டுபிடிச்சிருவாரு. கார்த்தி வந்து ஃபோன் எடுத்து பேசுவார். ஃபோன் எடுத்து பேசினதுக்கப்புறம் வந்து ரேவதி வந்து அப்படியே வந்து எங்கே இருக்கேன்னு சொல்லாமையே கட் பண்ணிடுவாங்க. திருப்பி வந்து கார்த்திக் வந்து வந்து ஃபோனு காலை கனெக்ட் பண்ணி வந்து கார்த்திக் வந்து பேசுவார். அப்போ வந்து இருக்க இடம் தெரிஞ்சிடும். வேகமாக வந்து கார்த்திக் வந்து அங்கே வந்து இறங்குவார். அப்போ கரெக்டாக வந்து ரேவதி வந்து பாத்திரம் விளக்குறதுக்காக அந்த இதை வந்து சோப்பத்தோட போவாங்க. கரெக்டாக வந்து அங்கே வேலை பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, வாங்க உங்களோட ஓனர் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சொல்லும்போது, ஏமா இப்படி ஒரு நல்ல புருஷனை கட்டிட்டு ஏமா இப்படிலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணாதம்மா, வந்தால் இவரெலாம் உனக்கு காசு கொடுத்துறாருமா, நீ கிளம்புமான்னு சொல்லி சொல்கிறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் ரொம்பவே வந்து கார்த்தியை வந்து ரேவதி திட்டுறாங்க. ஏன் இங்கேயும் வந்து உன்னோட நாடகத்தை ஆரம்பிச்சிட்டியா, இப்போ நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கார்த்திக் கேட்பாரு. இப்போ பாத்தியா நான் என்னமோ தப்பு பண்ணிட்டேன், நீ என்னமோ நல்லது பண்ண மாதிரி வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து உன்கிட்டலாம் நான் பேசவே முடியாது வான்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வர தெரியும் நீ போன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரேவதி வந்து கார்த்திக் முன்னாடியே வந்து ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. கார்த்திக் வந்து நான் நீ போ, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் சொல்லும்போது உன்னோட பர்ஸையும் உன்னோட பணத்தையும் அடிச்சாங்க, நான் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னு. ஆமாம் இதுக்கெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அப்போ தான் ரொம்ப ரெண்டு பேரும் வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. ஆனால் வந்து ரேவதி வந்து ஒரு மனசில் வந்து ஒரு அழுத்தமாகவே இருக்காங்க, இவனா அப்படின்னு சொல்லி. மறுபக்கம் வந்து ஹோட்டலுக்கு போயிடறாங்க. ஹோட்டலுக்கு போனதுக்கப்புறம் வந்து கார்த்திக் வந்து வர்றாரு. வரும்போது வந்து என்ன நடக்குதுன்னா, கார்த்திக் வந்து ஹோட்டலுக்கு வரும்போது அங்கே யாரோ ஒருத்தவங்க நிற்கிறாங்க. அது யாருன்னு பார்த்தா ரேவதியோட ஃப்ரெண்டு தான். ஆனால் வந்து ரேவதி அந்த ஃப்ரெண்டை பார்த்துட்டு வேகமாக ஓடி போய் ரூமில் உட்காந்துக்கிறாங்க. ஆனால் கார்த்திக் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் வந்து ரூம் இல்லாமல் நாங்கள் நிற்கிறோம், ஏதாவது ரூம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் ரூம் இல்லைன்னு சொல்லி சொல்லும்போது அந்த ரேவதி ரேவதியும் கத்துறதை வச்சுட்டு கார்த்திக் என்ன சொல்றான், அந்த அவங்களுக்கு தெரியுமாங்க அது என்னோட ஃப்ரெண்டு தான், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக அவளோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லை அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா தெரியல, இல்லை அவளோட ஃப்ரெண்டு தான் சொல்லி போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுநாள் காலையில் வந்து ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ரேவதியோட ஃப்ரெண்டும் ரேவதி வந்து நீ எப்படி ரேவதியை கல்யாணம் பண்ண, நீ லவ் மேரேஜ் தான் பண்ணுவீங்க, அது மாதிரி லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு அதை பற்றி நீ சொல்லி பார்க்கலாம், உன் காதெல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ரேவதிக்கு வந்து ஒரு பக்கம் எரிச்சலாக இருக்குது. கார்த்திக் எதுவுமே பேசாமல் வர்றாரு. இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.